முதற்கண் வணக்கம். இன்று ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். மாணவர்களின் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாள். ஆம், ஏழை குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைத்த கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாள் இன்று. காமராஜர் அவர்கள் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சிக்காக ஆற்றிய சிறப்பான தொண்டுகளை போற்றும் வகையில் அவருடைய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதியை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. காமராஜர் நம் நாடு முன்னேற நாளும் உழைத்த தலைவர். நாட்டு மக்களுக்கு பணியாற்றுவதில் தொய்வு ஏற்படக்கூடாது என கல்யாணமே செய்து கொள்ளாத ஒரு தலைவர். இன்று தமிழகம் கல்வி தொழில்நுட்பத்தில் மேம்பட்டு திகழ காமராஜர் ஏற்படுத்தி கொடுத்த அடிப்படை கல்விதான் காரணம் என்றால் அதில் மிக இல்லை. காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் குமாரசாமி நாடார் மற்றும் தாயின் பெயர் சிவகாமி அம்மையார். இவரது இயற்பெயர் காமாட்சி. காமராஜர் அவருடைய சிறு வயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்து விட்டார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் தான் கர்ம வீரர் காமராஜர். ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் ஈடுபட்டு 9 ஆண்டுகள் சிறைக்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் முதல்வராக 1954ஆம் ஆண்டு பொறுப்பேற்றார். குழந்தைகளை பள்ளிக்கு வரவழைக்க மதிய உணவு திட்டத்தை ஏற்படுத்தினார். கற்றறிந்தவன் இறைவனாவான் என்பதற்கிணங்க இலவச கல்வி, மதிய உணவு, இலவச சீருடை என கல்வி வளர்ச்சி ஒன்றே நாட்டின் வளர்ச்சி என கருதி செயல்பட்ட காரணத்தினால் கல்வி கண் திறந்த தலைவராக போற்றப்படுகிறார் பெருந்தலைவர் காமராஜர். படிக்காத மேதையான பெருந்தலைவர் காமராஜர் கல்வி செல்வத்தையே பெரிதாக நினைத்தார். தனக்கு கிடைக்காத அந்த செல்வம் மற்றவர்களுக்கு கிடைக்க பெரிதும் பாடுபட்டார். காமராஜரின் ஆட்சி காலத்தில் தான் தமிழக கிராமங்களுக்கு பேருந்து, பள்ளிக்கூடம், மின்சார வசதி போன்றவை கிடைத்தது. அது மட்டுமில்லாமல் காமராஜரின் ஆட்சி காலத்தில் அசத்தலான திட்டங்களால் நம்முடைய நாடும் வளமடைந்துள்ளது. இதனால் தான் காமராஜரின் ஆட்சி காலத்தை தமிழகத்தின் பொற்காலம் என்று கூறுகின்றனர்.